நாங்க நாங்க என்ன சொல்றோம்னா, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டீங்கன்னா, விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னா ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு ஆட்சியை தருவோம். அறுபது வயசுக்கு மேல வந்து இந்த மாதிரி கடையில உட்காந்து வியாபாரம் பார்க்க வேண்டாம். ஓய்வூதியம் எல்லாருக்கும், அறுபது வயசை கடந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஓய்வூதியம் தருவோம். அரசு கல்வி படிப்பு இருக்குது இல்லையா, ஆரம்ப கல்வியிலேருந்து ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் ஒரு ரூபா கூட கட்டாம கல்வியை தருவோம். முதலமைச்சர் பிள்ளையிலிருந்து சாதாரண வீட்டு பிள்ளை வரைக்கும் ஒரே பள்ளிக்கூடத்துல படிக்கணும். முதலமைச்சர் பிள்ளையும் அரசாங்க பள்ளிக்கூடத்துல தான் படிக்கணும், தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடாது. நாங்க வந்தா டாஸ்மாக் கடையை மொத்தமா மூடிடுவோம். மருத்துவமனை ஆஸ்பத்திரிக்கு போனா அமைச்சர் அமைச்சரும் ஆஸ்பத்திரியில வந்து அதே அரசாங்க ஆஸ்பத்திரியில தான் படுக்கணும், சாதாரண வீட்டு மக்களும் அதே இதுல தான் படுக்கணும்.
ஹலோ நைனா, பிரச்சா இல்லை இல்லை பிஸியில் இருக்கேன், நான் பிரச்சாரத்தில் இருக்கேன்.
அப்போ நிறைய ஆஸ்பத்திரி கட்டுவோம். இங்க நாகூர்ல ஒரு பெரிய அரசு மருத்துவமனை இருக்கும்.
ஆ ஆ, இரு, இன்னைக்கு பிளான் இருக்காது கூடுமான வரைக்கும்.
இப்போ எம்எல்ஏ வந்து இந்த ஆஸ்பத்திரியில தான் படுப்பாரு, அமைச்சர் இந்த ஆஸ்பத்திரியில தான் வந்து படுப்பாரு, கவுன்சிலர் இந்த ஆஸ்பத்திரிக்கு தான் வருவாருன்னா அங்க இருக்க அந்த ஆஸ்பத்திரி நிர்வாகம் ஆஸ்பத்திரியை தனியார் ஆஸ்பத்திரி மாதிரி சிறப்பா வைப்பாங்க. நீங்களும் போயிட்டு அவருக்கு நிகரான ஒரு மருத்துவம் உங்களுக்கும் கிடைக்கும், உங்க வீட்டு பிள்ளைகளுக்கும் கிடைக்கும். இதெல்லாம் வேணுமா வேண்டாமா? வேணும்னா அப்ப எந்த சின்னத்துக்கு வாக்களிக்கணும்?
சின்னம்மா இது விவசாய சின்னமா?
விவசாய சின்னத்துக்கு வாக்களிக்கணும். அறுபது எழுபது வருஷமா ரெண்டு கட்சிக்கு வாக்களிச்சீங்க இல்லையா, மாறி மாறி. தமிழ்நாட்டுக்கு பத்து லட்சம் கோடி கடன் வச்சிருக்காங்க.
நாங்கள் அப்படி பண்ண மாட்டோங்க, Dmk க்கு தான் போடுவோம்.
சரி, ஏன் சரி திமுகவுக்கே வாக்களிக்கிறீங்க? திமுக என்ன பண்ணுது?
ஒன்றுமே பண்ணல, ஒன்றும் பண்ணல.
அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப திமுகவுக்கு வாக்களிக்கிறீங்க?
போட்டு போட்டாங்க இளைஞர் அணி மருத்துவம் சேர்ந்துக்கிட்டு பசங்க எடுத்து குடிச்சாரு.
ஆ ஆ
நாங்கெல்லாம் என்ன பண்ணுறது? என்ன அது எப்படி சாஞ்சுதான் அப்படி சாஞ்சா சாஞ்சு வரோம் போட்டோம்.
சரி, இப்போ எத்தனை ஒரு வீட்டுல உங்க வயசுக்கு வந்து குடிகாரங்க எத்தனை பேர் இருந்தாங்க ஊர்ல? யாராவது ஒருத்தர்
ஐயோ, இப்போ ரெண்டு குடிக்காரங்க அவன் மாறுவானா பாருங்களேன். நான் அவனை மாத்திருக்கலாம், நாங்கள் என்ன ஒன்றும் பண்ணாலும் ரெண்டு குடிகார பிள்ளை நிற்கிறாங்க.
ரெண்டு பேர் இருக்காங்க, மாற்ற முடியலன்றாங்க.
வீ உங்க வீட்லயே ரெண்டு பேர் இருக்காங்க, குடிக்கு அடிமையானவங்க இருக்கிறாங்க. ஏன்னா அமைச்சர்கள், திமுகனுடைய அமைச்சர்கள், முன்ன அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, அவன் தான் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கான்.
அதானே
நீங்க எம் ஜெகத் ரட்சன் எம்பிக்கு சாராய ஃபேக்டரி இருக்குது, டி ஆர் பாலுக்கு சாராய ஃபேக்டரி இருக்குது. தமிழ்நாடு இந்தியாவிலே வந்து நம்மளை ஆளக்கூடிய அமைச்சர் எம்எல்ஏ எம்பிகளுக்கு வந்து சாராய ஃபேக்டரி வச்சிருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. நம்ம வயசுல, உங்க வயசுல நாற்பது வயசுல ஐம்பது வயசுல கணவனை இறந்த பெண்கள் எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க?
நிறைய நாற்பது வயசுல இருபத்தி ரெண்டு வயசுலேயே போயிடுச்சு.
இருபத்தி ரெண்டு வயசுலேயே பறி கொடுக்கிற அளவுக்கு இந்த காரணம் இந்த டாஸ்மாக், இந்த சாராய இளவ மூடுறதுக்காகவாது இந்த.
எவ்வளோ ட்ரை பண்ணுறோம், நடக்கல. என்ன பண்ணுறது?
நீங்கள் மாற்றி ஓட்டு போடுங்க, அப்பதான் நடக்கும்.
ஓடு இனி தான் போட போகிறோம். இந்த மாதிரிலாம் பட்டு கெட்டுட்டு பிறகு இனி போடுவோம். என்னால் பொறுத்த வரைக்கும் நாங்கள்லாம் நான் இங்கேருந்து இங்கே வந்தாச்சு பக்கம். நாங்கள்
எங்க இருந்தாலும் சரி, நம்ம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே நாம் தமிழர் தனித்தே தான் போட்டியிடும். எவன் கூடயும் கூட்டணி வைக்க கூடாது. இந்த திருட்டு பசங்க வந்து நோட்டுக்கும் சீட்டுக்கும் வந்து தமிழ்நாட்டை காட்டி கொடுத்துருவான். கச்சத்தீவை விட்டு கொடுத்துருவான், காவிரி முல்லை பெரியாரை விட்டு எதெல்லாம் நமக்கு உரிமை இருக்குதோ விட்டு கொடுத்து மொத்த ஹிந்திக்காரனை இங்க கொண்டு இறக்கிடுவான்.
அதே மாதிரி தாங்கிறாங்க மெட்ராஸில் வரைக்கும்.
ஆஹ்
ஒருத்தன் வந்தாலும் தமிழ் தெரியல, தமிழ் தெரியலதுன்னு தான் சொல்கிறான்.
தமிழ் தெல்லேது தெல்லேதுன்னு தான் சொல்றோம்.
தெரியாதுன்னா ஏன்டா வரீங்க தமிழ்நாட்டுக்குன்னு தான் கேட்குறான். என்ன பண்ணுறது? நாம் ஒண்டி கேட்டு ஆகுமா?
அரசாங்கம் சரியில்லை. அரசாங்கம் சரியா இருந்தா இது எல்லாமே சரியா நடக்கும்.
மேலே வர்ற ஆளுங்க சரியில்லைங்க. வர்றவங்க என்ன பண்ணுறாங்க? இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுறானா அந்த பக்கம் நீ என்ன வேணாலும்
சரிங்கம்மா, ஆயிரம் ஆயிரம் ரூபாய் மாசம் கொடுக்குறாங்கன்னு நீங்க வாங்குறீங்களா ஆயிரம் ரூபாய்? இல்ல இல்ல ஆயிரம் ரூபாய் அரசு விளம்பரம் என்ன பண்ணுதுன்னா,
எங்களுக்கும் நாங்கள் கவர்மெண்ட்டு ஜாப்லேயே இல்லைங்க. எங்கள் பசங்க கூட நாலு பிள்ளை, ஒருத்தர் கூட கவர்மெண்ட் ஜாப்ல இல்லை. எங்கள் வீட்டுக்காரன் இல்லை.
அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, நாங்க பஸ் இலவசமா கொடுத்துட்டோம், மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துறோம், அதனால மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காங்க, எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆ கிடைக்கும் கிடைக்கும். எல்லாரும் தெரிஞ்சுங்கிறாங்க. வாய்ப்பு கிடைக்கல யாருக்கும்.
சரிம்மா, நாங்க பதினஞ்சு வருஷமா யாரு கூடயும் கூட்டணி இல்லாம நிக்கிறோம். நீங்க அறுபது எழுபது வருஷமா ரெட்டையில சூரியனுக்கு ஓட்டு போட்டு நம்ம தமிழ்நாடு இல்லாத சீரழிவை கண்டடிச்சு குறைஞ்சபட்சம் இந்த பிள்ளைங்க குடி இருபது வயசு பிள்ளைங்க, ஆஹ் நீங்க ஆட்சி மாற்றம் வந்தா மட்டும்தான் முடியும்.
அதை நிறுத்தலாம்னு பார்க்குற முடியலையே.
இந்த ரெட்டையில சூரியனை ஒழிச்சா மட்டும்தான் தமிழ்நாடு போதையில இருந்து வெளியே வரும். இப்ப டாஸ்மாக் போதையை தாண்டி பேசுறது கேக்குறது கஞ்சா கொக்கைன்னு இதெல்லாம் வந்து தெருக்கு தெருக்கு வர ஆரம்பிச்சு.
என்னதுங்க? ஓ, பேசுறது கேட்குது. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் கஞ்சா அடிக்க கற்றுக்கின்னு உழைக்க மாட்டேங்குதுங்க.
இவனுங்க இந்த போலீஸ் எல்லாம் வச்சுட்டு என்ன பண்றானுங்க?
போலீஸ்லாம் வாங்கி தந்த பசங்க தான்.
ஆஹ் பாருங்க என்ன பண்றானுங்க இவனுங்க.
என்ன பண்ணுறது?
இது வந்து பிள்ளைங்க இந்த தலைமுறை கெடுத இவ்வளவு கொஞ்சமாவது அக்கறை இருந்தா கெடுப்பான இது பண்ணுவாங்களா இல்லையா?
கெட்டு போச்சு. கெடுக்காது. போலீஸ் நம்ம என்ன பண்ணுறோன்னே தைரியமாக போகுது இதுங்களுக்கு.
தமிழ்நாட்டுல ஸ்காட்லாந்து யாருன்னு பேர் வாங்கின காவல்துறை இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கஞ்சாவையும் கொக்கைனையும் விற்க வச்சுட்டு வேடிக்கை பாக்குது. ஏன்னா அரசாங்கம் சொல்லுது யாருக்கு யாருக்கு மேலே நடவடிக்கை எடுக்காத. கொன்னவன் நண்பனா இருந்தா நம்ம கம்முன்னு இருக்கிற மாதிரி செய்யறவன் திமுக காரன் அதிமுக காரனா இருந்தா அமைதியா இருக்கிறானுங்க. அவன் சாராயம் வித்தாலும் சரி, கஞ்சா வித்தாலும் சரி, கொக்கைன் வித்தாலும் சரி கண்டுக்க மாட்டேங்கிறானுங்க. இந்த இளவுல இருந்து மாற்றம் வரணுங்கிறதுக்காக கொஞ்சமாவது இவனுங்கள்ட்ட இருந்து தமிழ்நாடு தப்பி பொழைக்கணும்னா தயவு செய்து நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துக்கு வாக்களிங்க. உங்க வயசு நல்லது.
என்னால் ஆன அளவுக்கு இருபது ஓட்டாவது நான் என்னால் வாங்க முடியும்.
சரிம்மா, நன்றிம்மா, நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
அண்ணன் போலீஸ் என்ன செய்யுதுன்னு கேட்டார்ல.
நாம் தமிழர் கட்சி தான் இது.
நேத்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு கூடுவாஞ்சேரி பக்கம் போனேன். போகும்போது ரெண்டு ரெண்டு ஃப்ரீயா தான் இருந்தது. போயிட்டு வர்ற வழியில ரெண்டு இடத்துல செக் போஸ்ட் போட்டு ஹெல்மெட் பிடிக்கிறாங்க.
ஹெல்மெட் போட்டு ஆயிரம் ரூபாயா
ஹெல்மெட் பிடிக்க போடாம வர்றவங்கள பிடிக்கிறாங்க. அதான் நாட்டுல நடக்கிற முக்கியமான குற்றமா. அந்த குற்றத்தை தடுக்கிறாங்களாம்.
குற்றம். குடிக்காரன் தான் குற்றம் கிடையாது. தட்டி தட்டி போ பண்ணி காரில் நேரம் என்ன பண்ணுறது?
இதான் வேலை. இதுக்குதான் போலீஸ் படிச்சுட்டு வந்தாங்க. இதான் நடக்குது போலீஸ்.
யாருக்கும் நேர்மை கிடையாதுப்பா. நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு வேலை கிடையாது.
சரி, இந்த ஒரு முறை வாக்கு செலுத்துங்கம்மா. நாம் தமிழர் கட்சி விவசாய சின்னம். நன்றிங்கம்மா.
நாங்கள் விவசாயம் தாங்க காலம் தலையெடுத்தனால எங்களுக்கு பத்து காணி இருக்குது.
ஆ
அந்த இல்லையே இல்லையே, போய் அவன் ஒரு பையன் இருக்கான் வீட்டில்.
ஆனா இப்போ விட்டுட்டீங்களே, பண்ணலையே. ஆ ஆ ஆ
பத்து காணி பூமி இருக்குது. ஒரு நல்ல ஏஆர்எஸ் மோட்ரு.
ம்
எங்ககிட்ட பத்து பேர் வேலை செய்கிறாங்க. விவசாயம் நல்லா இருக்குது.
சரிங்கம்மா, சரிங்கம்மா, நன்றிம்மா, நன்றி.
விவசாயத்துக்கு போடணும் தான், அதுக்கு தான் போடணும்.
அப்ப ரெட்டையில சூரியனுக்கு போட வேணாமா?
எல்லாத்துக்கும் தான் போடணும். எது நமக்கு நல்லது செய்யுதோ அதுக்கு போட வேண்டியதுதான்.
ம்.
ஏழைங்கெல்லாம் எப்படி வாழ்கிறாங்கன்னு மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியுமில்ல, யாருக்கு போடணும்னு. போட்டாதான்
சரி, விவசாய சின்னம் யாருடைய சின்னம்? சீமான் அண்ணன் கட்சி தெரியுமா? நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சி ஒரு பதினஞ்சு வருஷமா நாலு பொது தேர்தலா மக்களை சந்திச்சிருக்கோம்.
தெரியாது.
இப்போ நாங்க எல்லாம் உங்க கவனத்துக்கு வரலையே.
வரவே இல்லையே அப்படிதான்.
ஆ, அதனாலதான். ஏன்னா நாங்க வந்து அப்படியே தேர்தல் நேரத்துல பிரதான சாலைகள்லேயே வந்துட்டு போயிடுறோம். அந்த மெயின் ரோடுக்கே வந்துட்டு போறதுனால உங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது. அதனால வந்து நாங்கள் என்னன்னா, இப்போ தேர்தலுக்கு என்ன எட்டு ஒன்பது மாசம் இருக்குது, போய் உங்களை எல்லாம் சந்திச்சு நாங்கள் ஒரு கட்சி இருக்கிறோம், யாரு கூடயும் கூட்டணி வைக்காம ஊழல் பண்ணாம மக்களுக்கு நல்லது செய்யற ஒரு நாம் தமிழர் கட்சி இருக்குது தமிழ்நாட்டுலன்னு உங்களுக்கெல்லாம் சொல்றதுக்காக தான். நீங்க இது வரைக்கும் வேற வாய்ப்பு இல்லாம தான் இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் மாறி மாறி வாக்கு செலுத்துனீங்க, ஓட்டு போட்டீங்க, சரியா? மாறி மாறி வாக்கு செலுத்துனீங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது தெரியல. ஏன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் அங்கீகரிக்கப்படாத கட்சின்னதுனால எட்டாவது பெட்டியில் ஆறாவது பெட்டியில் வச்சுருப்பான். நீங்கள் முத பெட்டியில் போய் தேடி பார்ப்பீங்க. சரி, இது ஏற்கனவே உங்களுக்கு பழக்கப்பட்ட சின்னம். அவன் வந்து ஊருக்கு ஊராக டாஸ்மாக திறந்து வச்சு ஊரு குடியை கெடுத்தாலும் சரி, ரோடு போடுறேன் சாலை போடுறேன்னு உலக வங்கியில் பத்து லட்ச ரூபா கடன் வாங்கி லட்சம் லட்சமாக திருடினாலும் சரி, எவ்வளவு கெடுதல் பண்ணாலும் சரி, ஆற்று மணலை அள்ளி தின்னாலும் சரி, மலையை அடித்து உடச்சி தின்னாலும் சரி, நம்மளுடைய இயற்கை வளங்களை எப்படி சுரண்டி தின்னாலும் சரி, நமக்கு வேற மாற்று இல்லை. ரெண்டு பேரும் முதல்ல இருப்பானுங்க. ஏன்னா இவனுங்க கூட்டணி தான் பிரதானமாக தமிழ்நாட்டில் செயல்படுது. இதனால உங்களுக்கு நீங்கள் வாக்களிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ வந்து நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அண்ணன் சீமான் அண்ணனுடைய கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி முதல் இதிலே வந்துடும், வாக்குப்பெட்டியினுடைய முதல் இதிலே வந்துடும் விவசாய சின்னம். நீங்கள் எதுக்கு ஓட்டு போடணும்னு கேட்டீங்க இல்லையா? குறைஞ்சபட்சம் நம்ம வீட்டு பெண்கள், நம்ம வீட்டு ஆண்கள் கல்லீரல் அழுகி நாற்பது வயசுலேயே சாகாமல் இருக்கிறதுக்காக இந்த திராவிட கட்சிகள்கிட்ட இருந்து நம்ம விடுதலை. திமுக அதிமுக ரெட்டையில சூரியனுக்கு மாற்றி மாற்றி ஓட்டு போட்டீங்கன்னா எல்லா தெருவுலையும் சாராய கடை. அதுக்காகவாது நம்ம வீட்டு ஆம்பளைங்களை காப்பாற்றுறதுக்காக இவனுங்க ரெண்டு பேரையும் நம்ம ஒழிச்சே ஆகணும். இந்த ரெண்டு சின்னத்துக்கும் மாற்றா ஒரு இதை நாங்கள் வந்த முத நாள் டாஸ்மாக்கு பூட்டு போடுறது தான் முத வேலை. அதுக்காவது ஓட்டு போடுங்க. போடலாமா?
சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால்.
போட்ட மாதிரி தெரியல.
இவனுங்க ரெண்டு பேரும் எப்படி போடுவானுங்க?
ஏகப்பட்ட குடும்பம் தான் அழிஞ்சு போகுது. புள்ள குட்டியெல்லாம் ரோட்டில் நிற்கிது. சில பேருக்கு நீ எத்தனையோ மக்கள் அப்படிதான் நினைக்கிறாங்க. என்ன பண்ணுறது, அது அழிச்ச மாதிரியே தெரியலையே.
நீங்க வேணா சரி,
ஏன்னா அதே கடந்து நீங்கள் அதே ஓட்டு பட்டனை மாற்றாமல் நீங்கள் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது ஏடிஎம்கே Dmk இதே தான் நீங்கள் இது பண்ணுறீங்க. அதனால தான் வந்து மாற்று இதுவாக நீங்கள் வந்து செஞ்சுட்டு இந்த ஓட்டு உங்கள் சின்னத்தை பாருங்கள். இது வந்து இந்த சின்னத்தை பார்த்து இதையே வந்து எல்லாருக்கும் சொல்லி இது நீங்கள் அழுத்துனீங்கன்னா அடுத்த ஆட்சி மாற்றம் வந்தாலும் நாங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக பண்ணுவோம். இந்த மாற்றத்தை உங்களுக்கு கிடைக்கும்.
ஏன் அவங்க மாற்ற மாட்டாங்கன்னா, திமுகவில் இருக்கிறது ஸ்டாலின் ஐயா கூட இருக்கிற ஜெகத் ரட்சகன், டிஆர் பாலு, கனிமொழி அம்மாவுடைய பினாமி, இவங்க தான் சாராய ஃபேக்ட்ரி வச்சிருக்கிறது, சாராய தொழிற்சாலை வச்சிருக்கிறது. இவனுங்களுடைய சாராய ஃபேக்ட்ரியிலேருந்து தான் டாஸ்மாக்கு பிராந்தி விஸ்கி எல்லாம் வருது. அதே போல் அதிமுகவில் எடப்பாடி ஐயா கூட இருக்கிறவங்களுடைய பினாமி, முன்னாடி ஜெயலலிதா அம்மாவோட இருந்த சசிகலா அம்மாவுக்கு பிராந்தி சாராய ஃபேக்ட்ரி இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஓட்டு போட்டால் இவன் க வருமானத்தை பார்ப்பானா, உங்களுக்கு டாஸ்மாக பூட்டுவானா? நம்மளை வந்து முட்டாளாக்கியே வச்சுட்டானுங்க. அதனால் தயவு செய்து
சரி போங்க, அடுத்த அப்படி பார்க்க போடுறேன்.
ஆ மாற்றி பார்த்துங்க.